இயேசுவை பின்தொடர்ந்து போனாள். எனக்கு எப்படியாகிலும் ஆண்டவரே நீர்தான் உதவி செய்ய வேண்டும். கர்த்தருடைய பாதத்தில் வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது உனக்கு நலம். ரட்சிக்க திராணி இல்லாத பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். உனக்காக மறைச்சு வச்சிருக்கிற ஒரு ஊற்ற தெய்வம் திறப்பா. உனக்காக ஒரு காகத்தை அனுப்பி தருவார். நீ எதிர்பாராத இடத்திலிருந்து நன்மைகள் புறப்பட்டு வரும், நிச்சயமா வரும். எந்த மனுஷனுக்கு உதவி வேணாம், எந்த அதிகாரி உதவி வேணாம். கர்த்தர் தம் தூதனை அனுப்புவார். கர்த்தர் தமது தூதனை அனுப்பி உன் அவசியத்தை ஆண்டவர் நிறைவு செய்வார். கர்த்தரே உனக்கு உதவியாயிருப்பார், ஒத்தாசையாயிருப்பார். தேவ சமூகத்தில் தினம் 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 எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமே என்று கண்கலங்கி கண்ணீரோடு பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு கர்த்தராகிய தேவன் உதவி செய்வது நிச்சயம். உன் படிப்புக்கு ஆண்டவர் உதவி செய்வார், உன் வேலைக்கு கர்த்தர் உதவி செய்வார், உன் வாழ்க்கைக்கு கர்த்தர் உதவி செய்வார், வீட்டை கட்டுறதுக்கு கர்த்தர் உதவி செய்வார். கர்த்தரால் எல்லாம் முடியும், எதுவும் அவருக்கு லேசான காரியம். நீர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் அவள் கேட்டுக்கொண்டாள்.